Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். அரசியல்வாதிங்க வந்து ரோட் ஷோ போகலாம். நாம் ரோட் ஷோ போனால் அலுவலகத்தில் நமக்கு ஆப்சென்ட் போட்டுருவாங்க, ஸ்கூலில் நம்மளை வெளியே நிப்பாட்டிடுவாங்க, காலேஜில் நம்ம வெளியே நிப்பாட்டிடுவாங்க. ஸோ அரசியல்வாதிங்க ரோட் ஷோ வந்து விஜயிலேருந்து, மோடியிலேருந்து, ஸ்டாலின்லேருந்து, இபிஎஸ்லேருந்து அவங்களுக்கு தேவை கூட்டம், க்ரௌடு, டிராஃபிக். இது மாதிரி இருந்தால் தான் அவங்க ஃபேஸை நாலு பேரை பார்ப்பாங்கன்ற பெருமையில் அவங்க ரோட் ஷோ போகலாம். நாம் ரோட் ஷோ போனால் என்னாகும் உங்களுக்கே தெரியும், ஓகேவா? அப்படி இருக்கும்போது வீடுகளில் நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதாவது நம்ம பொண்டாட்டிக்கு செல்லத்தை கொடுத்தோன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைய ரெடி பண்ணு, நூடுல்ஸ் பண்ணு, அவனை ரெடி பண்ணு. ஸோ இதுலேயே நம்மளுக்கு லேட் ஆகிடுது. அதே மாதிரி நம்ம பொண்டாட்டி ஆம்பளைக்கு செல்லம் கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கடைக்கு போக மாட்டான், தேவையானது வாங்கி கொடுக்க மாட்டான், படுத்துன்னு தூங்கின்னு இருப்பான், சோஃபாவில் உட்காந்துருப்பான், டிவி பார்த்துன்னு இருப்பான். இது எல்லாம் முடிச்சுட்டு ஐயோ ஆஃபீஸ்ன்னு ஒரு ஞாபகம் வரும்போது வெளியே போகும்போது ஒரே க்ரௌட், ஒரே டிராஃபிக். என்ன பண்ண முடியும் நம்ம? ஸோ அதனால் மக்களாகிய நாம் ஓட்டு போட்டு அரசியல்வாதிகளை ஜெயிக்க வைக்க முடியும். அதாவது சாலை போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு இது செல்லும் முறை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மத்திய மாநில சாலை போக்குவரத்து துறை அதிகாரிகள் கவனிக்க வேண்டும். எங்கெங்கே பாலங்கள் போட வேண்டும், எங்கெங்கே மக்கள் சிரமப்படுகிறார்கள், எவ்வளோ நேரம் சிக்னலில் நிற்க வேண்டியதாக இருக்குது, அதனால் எவ்வளோ பெட்ரோல் டீசல் விரயமாகுதுன்றதை அரசு அதிகாரிகள் தெரிஞ்சுக்க வேண்டியது.